விளையாடிய இடம் நல்லூர். இந்த இடத்திலே சித்தர்களும் முத்தர்களும் முருகனும் விளையாடிய இடம். இந்த இடத்திலே நல்லூரை கும்பிட்டு நீ பாடு, அதனாலே நாட்டில் உள்ள புலிகள் ஓடும் என்று சொல்லியிருக்கிறார் யோசாமிகள். அவ்வாறான நாட்டில் உள்ள புலிகள் ஓடக்கூடிய இந்த மண்ணிலே அசைவ போசனை, அசைவ உணவகங்கள், அசைவ பாவனை, வேறு அநாகரிகமான செயல்கள் நடைபெறுவது முற்றாக தடை செய்யப்பட வேண்டும். இது சம்பந்தப்பட்டோர் இது தொடர்பாக நன்றாக ஆராய்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ தவறு நடந்திருக்கின்ற காரணத்தினால் அனுமதி கொடுத்து விட்டார்கள். இந்நிலையில் இப்பொழுது கூட அந்த சம்பந்தப்பட்டோர் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் முக்கியமான புண்ணியத்தன்னை நாங்கள் மதிக்க தவறி இருக்கின்றோம், ஆகையாலே நாங்கள் சைவ உணவாக மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தி வருமாக இருந்தால் அது போற்றத்தக்க விடயம். அது சம்பந்தப்பட்டவர் இன்றைய இந்த போராட்டத்தின் பின்னராவது வந்து தவறு நடந்து விட்டது, இனி அதை திருத்திக் கொள்கின்றோம், இனி அந்த உணவகம் சைவ உணவகமாக மாறும் என்ற செய்தியை தருவோ தருவார்களாக இருந்தால் அது நல்லூருக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அப்படியாக மீறி நடப்பார்களாக இருந்தால் நல்லூர் மண் நிச்சயமாக தண்டிக்கும். அதை அவர்கள் உணர்வார்கள். காலம் கடந்தாவது தண்டிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த மண்ணிலே அசைவ போசனைகள், அசைவ உணவகங்கள், அசைவ பாவனைகள், அநாகரிகமான செயல்கள் இங்கே நடத்துதல் ஆகாது, ஆகாது, ஆகாது என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு.
இது எங்கள் புனித,
இதில் அசைவத்துக்கு இடமில்லை.
இது எங்கள் புனித பூமி.
அசைவத்துக்கு இடமில்லை.
இது எங்கள் புனித பூமி.
அசைவத்துக்கு இடமில்லை.
இது எங்கள் புனித பூமி.
அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் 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 எங்கள் புனித பூமி.
அசைவத்துக்கு இடமில்லை.
மாநகர சபையே தூங்காதே.
மாநகர சபையே மாநகர சபையே
தூங்காதே. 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 மாநகர சபையே தூங்காதே.
நல்லூரங்கள் நல்லூரங்கள் மாநகர சபையே
புனித பூமி. புனித பூமி. தூங்காதே.
மதி மதி எங்கள் கலாச்சாரத்தை மதி.
நல்லூர் சமய தமிழர்களின் அடையாளம்.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம். அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் சைவ நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்.
அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்.
அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம். நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்.
அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்.
அதனை பாதுகாப்போம்.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்.
அதனை பாதுகாப்போம்.
இது எங்கள் புனித பூமி. அசைவத்துக்கு இடமில்லை. இது எங்கள் புனித பூமி.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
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 யாழ் மாநகர சபையே, யாழ் மாநகர சபையே, சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்.
தூங்காதே. தூங்காதே. உடனடியாக பதில் வேண்டும். சைவர்களுக்கு
மூடு மூடு அசைவ உணவகத்தை மூடு. மூடு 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 மூடு
அசைவ உணவகத்தை மூடு.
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 மூடு மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
தூண்டாதே தூண்டாதே மதவாதத்தை தூண்டாதே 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 இனவாதத்தை தூண்டாதே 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 தூண்டாதே. குழப்பாதே குழப்பாதே மத நல்லிணக்கத்தை குழப்பாதே குழப்பாதே குழப்பாதே
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
குழப்பாதே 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 குழப்பாதே. நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே. நல்லூரின் புனிதத்தை நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே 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 கெடுக்காதே.
நல்லூர் எங்கள் சைவ புனித பூமி.
நல்லூர் எங்கள் புனித பூமி.
யாழ் மாநகர சபையே, யாழ் மாநகர சபையே. நல்லூர் எங்கள், நல்லூர் எங்கள், நல்லூர் எங்கள். அசைவ உணவகத்தை, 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 அசைவ உணவகத்தை. நல்லூர் எங்கள், நல்லூர் எங்கள், நல்லூர் எங்கள்.
குழப்பாதே, குழப்பாதே, மனிதத்தை குழப்பாதே, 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 குழப்பாதே.
அசைவ உணவு மூடு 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 மூடு
உணவகத்தை மூடு. உணவகத்தை மூடு.
தூங்காதே.
நல்லூரங்கள் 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 அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை
பன்னாட்டு
நல்லூரங்கள் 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 ஆணையாளரே ஆணையாளரே ஆணையாளரே
மாநகர சபையே,
அனுமதி வழங்கியது
மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, மாநகர சபையே, ஆணையாளரே, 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 நல்லூரங்கள், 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 அசைவ உணவகத்தை, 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 ஆணையாளரே. ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஐயோ, ரெண்டு பேர் படிக்கிறீங்க. இப்ப அலுவலகம் ரெண்டு பேர் வரதான் இருக்குது. ரெண்டு பேர் தான் நீ என்ன வேற போக வேண்டும்? ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேரும் சந்திக்க போறோம்.
குழப்பாதே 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 குழப்பா
பூமியில வந்து இந்த உண்மையில அந்த கடைக்காரரை நான் வந்து அந்த கடையை உரிமையாளரை நான் பேச மாட்டேன். ஏன்னா கடை உரிமையாளர் வியா- வியாபாரத்துக்காண்டி வந்திருப்பார். அவருக்கு தெரியாது, சில நேரம் தெரியாமல் இருந்திருக்கலாம். இது நல்லூர் தூரத்தானே இருக்குதுன்னு நினைச்சிருப்பார். நல்லூர் சூழலை பற்றி யோசிச்சிருக்க மாட்டார். ஆனால் இதுக்கான அனுமதியை வழங்குறதுக்கு நிச்சயமாக அனுமதி வழங்குறதுக்கு தெரிஞ்சிருக்கும். அனுமதியை சும்மா கடையை நடத்த.
ஏன் அவர் தனிநபர்? ஏன் நீங்கள் ஒவ்வொரு லட்சமா பெற்று பெற்று அடிப்படை வரிகளை விதிச்சு கொண்டிருக்கு? இப்படி அடிப்படையில வரி விதிப்பு இங்க எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா குருநகர் பகுதியை, நாவாந்துறை பகுதி, டவுன் ஆண்டிய பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிப்புக்கும் இதே செயற்பாடுகளுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்படி அடிப்படையில மாநகர சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு. இது வந்து நிர்வ அதிகாரிகள் பிழையும் அதிகாரிகளுக்கு அப்பால இவர்களை தூண்டி கொண்டிருக்கிறவர்களை பிழையாக கரு நான் நினைக்கிறேன். அவர்கள தான் அடிப்படை பிழை இருக்கு. உண்மையில சில வேளைகளை கடை உரிமையாளர்கள் இவ்வளவு நியாயத்தை போய், இது புனித பூமி, நாங்கள் சைவத்தை பாதுகாக்கிற இடம், இது சைவ சைவ சமயத்தவர்கள் மிக உண்மையா உண்மையோட புனித பூமியை தேடி வார இடம். இதுகள்ல மாமிச உணவுகளை நாங்கள் பெரிய கடைகளா வச்சிருக்கிறோம். நாங்கள் இவருமே விரும்புகிறேன் என்றதை அவருக்கு சொன்னா கூட சில நேரம் அவருக்கு விளங்கும். அந்த வகையில இந்த நிர்வாகிகள், அதிகாரிகள் இந்த இனவாதத்தை தூண்டுறதுக்கான அடிப்படை செயற்பாடுகள்ல கன உயர் அதிகாரிகள் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களை தான் நான் வன்மையாக கண்டித்து இந்த கடையை வந்து அவர் பொருளாதாரம் ஈட்டுவதற்கான ஒரு சைவ கடையா மாற்றி அமைப்பதற்கும் அவர் வந்து இதை நட்டமடையாம சைவ உணவகமா மாற்றி அமைப்பதுதான் சிறந்தது என்று நம்புகிறேன்.
ஆள் உள்ளுக்கு இருக்கிறார்.
நீங்க கதைக்க போறீங்களோ?
ஆள் உள்ளுக்கு இருக்கிறார், வெஹிக்கிள் நிக்குது, டிரைவர் இருக்கிறார். இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்ல இல்ல நான் வேற இல்ல.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய சூழலில், அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முன்பாக அமையப்பெற்றிருக்கின்ற ஒரு மாமிச உணவகம் ஒன்று, அது கொழும்பிலிருந்து இயங்குகின்ற ஒரு சிங்கள மக்களினுடைய ஒரு முதலாளித்துவ மக்களுடைய அந்த உணவகத்தில் உணவகம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மா யாழ் மாநகர சபைக்கு முன்பாகவே இது திறக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், யாழ் மாநகர சபை என்பது எங்களுடைய கலாச்சாரத்தோடு நல்லூர் நல்லூர் பண்பாட்டோடு இருக்கின்ற ஒரு விடயம். நல்லூர் ஆலய சூழலிலே இவ்வாறான ஒரு உணவகம் அமைய பெற்றிருக்கின்றது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதாவது யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முன்பாகவே இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டிடத்தினுடைய இந்த அனுமதிகளை எவ்வாறு வழங்கினார்கள், அதே விட இந்த கட்டிடத்துக்கான உணவகத்துக்குரிய உரிமம் எவ்வாறு வழங்கப்பட்டது, இதன் மாநகர சபையினுடைய சுகாதார பிரிவு எந்த அடிப்படையில் இவர்கள் இந்த கடை திறப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால் மாநகர சபை என்று சொல்கின்றது தங்களுக்கு இது தெரியாதென்று. ஆகவே இதனுடைய உண்மைத்தன்மைகள் இதுவரை எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே எதிர்வரும் எதிர்வரும் இரண்டாம் தேதி வருகின்ற இரண்டாம் தேதி எங்களுடைய மாநகர சபையின் முதலாவது அமர்வு கூட கூடும்போது நிச்சயமாக நாங்கள் அந்த சபை அமர்விலே இந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய கட்சிகள் கூடிய கவனம் எடுத்து அந்த சபை அமர்விலே இந்த மா இந்த கட்டிடத்துக்குரிய முழு பொறுப்பையும் மாநகர சபையினுடைய அத்தனை பிரிவினரும் ரெவின்யூவாக இருக்கலாம், சுகாதார பிரிவாக இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக மாநகர சபை ஆணையாளர் நிச்சயமாக இதற்கு பதில் வழங்க வேண்டும். அதன் பிற்பாடு அவருடைய பதிலை வைத்து அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த கட்டிடத்தை எவ்வாறு உரிய முறையில் அகற்றுவது தொடர்பான முடிவுகளை நாங்கள் சபையில் நிச்சயமாக எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் நிற்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு நிச்சயமாக தீர்மானத்தை எடுத்து இந்த கட்டிடத்தை அகற்றுவது மட்டுமின்றி இந்த கடையை இவ்விடத்திலிருந்து அகற்றுவோம். ஏனென்றால் எங்களுடைய நல்லூர் ஆலய சுற்றாடல் என்பது ஒரு புனித பூமியாக நாங்கள் காலகாலமாக பார்த்து வருகின்றோம். ஆகவே இந்த இடத்தில் இவ்வாறான கடைகளை இன்று இவர்கள் திறந்திருந்தால் நாளைக்கு இன்னொருவருக்கும் நாங்கள் இந்த இடத்தை கொடுக்க வேண்டும் சட்டத்தின்படி. ஆகவே இந்த சுற்றாடலில் இவ்வாறான கடை அம அமைய பெறுவது அமைதை பெறுவதை நாங்கள் முற்றுமுழுதாக கண்டிக்கின்றோம். ஆகவே நாங்கள் எதிர்வரும் இரண்டாம் தேதி இதற்கான எங்களது சபை முதலாவது சபை அமர்விலேயே நாங்கள் இந்த விடயத்தை கொண்டு வர இருக்கின்றோம்.
இந்த கடை வந்து அப்படி அகற்றப்படாமல் விட்டால் அல்லது மாற்றி அமைக்காவிட்டால் உங்களுடைய நடவடிக்கை வந்து அடுத்த நடவடிக்கை என்ன?
ஆம், இந்த கடையில் நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நல்லூர் கந்த பெருமானுடைய திருத்தலம் அமைந்திருக்கின்ற நல்லூர் பகுதி என்பது உண்மையில் நல்லூர் திருத்தலம் என்பது, நல்லூர் கந்த பெருமான் உரைகின்ற திருத்தலம் என்பது ஒரு சைவ கோயில் என்பதற்கு தாண்டி நல்லூர் திருத்தலம் என்பது தமிழ் மக்களுடைய ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இன்றைக்கு உலகத்திலே வாழ்கின்ற தமிழர்களாக இருக்கின்ற இருக்கட்டும், ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், அந்த தமிழர்களுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் எடுத்து எம்புகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்த பெருமானுடைய திருத்தலம் இருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். உண்மையில் யாழ்ப்பாணம் ஒரு கந்தபுராண கலாச்சாரத்தை கொண்டு இயங்குகின்றது. அந்த கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்து எம்புகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்தபுரா நல்லூர் கந்தசுவாமி கோயில் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த திருக்கோயிலை சுற்று வட்டாரத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த புனிதத்தன்மையை மாசுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயமாகும். உண்மையிலே நான் அறிந்த அறிந்த வகையிலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த கட்டிடமானது ஒரு இல்லத்தினை அமைப்பதற்கான அனுமதியினை யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இது ஒரு வீடாக அமையப்படுவதற்கான அனுமதியினை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடந்தது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கடையானது திறக்கப்படுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியையும் மாநகர சபையில் பெற்றுக் கொள்ளாமல் ஒரு கடை போன்ற ஒரு அமை ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையில் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கான அனுமதியினை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றுவதாக இருந்தால் அதற்கான உரிய அனுமதிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ஒரு ஒரு மாநகர சபையிலே பெற்ற அனுமதி என்பது, ஒரு ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு பெற்ற அனுமதி என்பது அதை கட்டாமல் விட்டுவிட்டால் ஒரு வருடங்களுக்குள் காலாவதியாகிடும். அத்துடன் அந்த கட்டடத்தை கட்டுவதற்கான சிஓசி என சொல்லப்படுகின்ற கட்டடத்திற்கான அம அனுமதி சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளும். ஆனால் இன்று வரைக்கும் இந்த கட்டடத்திற்கு எந்த ஒரு கட்டட அனுமதி சான்றிதழ் இல்லை. ஆகவே மாநகர சபையினுடைய பாசையிலே சொல்ல போனால் இது மாநகரத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற ஒரு சட்டவிரோதமான கட்டடமாகும். அது சைவ அசைவ உணவகம், சைவ உணவகம் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டடமாகும். ஏனென்றால் மாநகர சபையினுடைய உரிய அனுமதிகள் எதுவுமே பெறவில்லை. ஆகவே மாநகர சபைக்கு இந்த விடயத்தை கையாளுவது மிக இலகுவான விடயம். இது ஒரு சட்டவிரோதமான கட்டடம். ஆகவே சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டடத்தை அகற்றுவதற்காகவே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இது கடந்த கால அனுபவங்கள் இருக்கின்றது. ஆகவே மாநகர சபை இந்த விடயத்திலே உடனடியாக விடுதலை எடுக்க வேண்டும். இரண்டாவது விடயம், நாங்கள் ஒரு விடயத்தை நான் தெளிவாக கூறுகின்றேன். இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியிலே கடைகள் திறப்பது, வியாபார நிலையங்கள் திறப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே தடை நீக்கப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் வியாபார ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் முன்னகர்த்த வேண்டும் அல்லது முன்னகர வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான கருத்து. ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கின்ற வகையில் அல்லது நீர்த்து போகின்ற வகையில் அங்கு ஒரு வியாபார நிலையமோ அல்லது ஒரு செயற்பாடாக இருந்தால் அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். உண்மையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில், நல்லூர் கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் உற்சவ கால தொடங்கி இருக்கின்றது. நல்லூர் கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த வீதியிலே இறங்க வரும்போது இந்த இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும். ஆகவே இது வந்து முற்றிலும் ஒரு ஒவ்வாதமான பிரதேசமாகும், ஒரு ஒவ்வாதான செயற்பாடாகும். உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அளிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கவில்லை. இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு வெஜி வெஜிடேரியன் கடையாக, அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயற்படுவோம். ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து உறுத்துக்களும் அவர்களுக்கு இருக்கின்ற சட்டத்தை மீறித்தான் இந்த கட்டிடமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சைவத்தை வைக்கப் போகிறோமா அசைவத்தை வைக்கப் போகின்றோமா என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பது மாநகர கட்டளை சட்டத்திலே தெளிவாக சொல்லப்பட்டுகின்றது. ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த நல்லூர் பிரதேசத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண மாநகர சபை செய்ய வேண்டும். உண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கிடைக்காத ஒரு பேரு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு கிடைக்கின்றது. நல்லூர் கந்தசுவாமி பெருமானுடைய அந்த பெருந்திருவிழாவினை செய்து காட்டுகின்ற அந்த அதனுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை கடந்த காலங்களில் நான் நினைக்கின்றேன் யாழ்ப்பாண மாநகர சபை ஆரம்பத்திலிருந்தே அந்த புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாடுகளை இங்கிருக்கின்ற மாநகர முதல்வர்களாக இருக்கட்டும், மாநகர ஆணையாளர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து தொடர்ந்து செய்து வந்தார்கள். அந்த பாரம்பரியமும் அந்த கலாச்சாரமும் இனி வருங்காலங்களிலும் தொடர வேண்டும் என்று சொன்னால் மாநகர சபை இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். நன்றி.